அந்த ஆலோசனையை அவர்களுக்கு சொன்னபோது அதை அன்போடு ஏற்றுக்கொண்டார்கள். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். பைபிள் வசனம் என்ன சொல்லுதுன்னா, விவாகம் யாவருக்குள்ளும் என்னது? கனமுள்ளது. அது கனவீனமானது கிடையாது. கனமுள்ள ஒரு விசேஷமான ஒன்று என்று சொன்னால் அது விவாகம் தான். ஆமென் சொல்லுவோம். அன்றைக்கு ஏதேன் தோட்டம், இன்றைக்கு அது எங்க இருக்குன்னு தெரியல. இங்க பூமியில நம்ம அதை தேட முடியாது. எந்த விஞ்ஞானிகளும் ஏதேன் தோட்டம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது இங்க இல்லை, அது பேரடைஸ். அது வந்துட்டு எங்க? பரலோகத்துல பரதேசி என்கிறதான இடத்துல அந்த ஏதேன் தோட்டம் மாற்றப்பட்டிருக்கிறது. ஏதேன் தோட்டத்துல வச்சு விசித்திர வினோதமாக உண்டாக்கப்பட்ட மனுஷன் தான் ஆதாம். அந்த ஆதாம் என்கிறதான முதல் மனுஷனை ஆண்டவர் படைத்து அவன் தனிமையாக இருக்கக்கூடாது. எப்படிங்க தனிமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத யார் திட்டமிட்டது? ஆண்டவர். அவருடைய மாஸ்டர் பிளான். அவன் தனிமையாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொன்னான். அந்த ஏற்ற துணை வேற எங்கிருந்து அழைச்சிட்டு வரல, வேற ஒரு மண்ணிலிருந்து படைக்கல. ஆதாமிலிருந்து, அவனுடைய எலும்புல இருந்து விலா எலும்பை ஒன்றை எடுத்துத்தான் அவளை மனுஷியாக சிருஷ்டித்தார். அந்த மனுஷிதான் ஏவாள். இப்போ ஆதாமும் ஏவாளும் கணவன் மனைவியாக இணைக்கப்பட்டார்கள். அவ்விதமாக இன்றைக்கு விக்னேஷ் டேனியலும் சுனிதா எஸ்தரும் இவர்கள் இருவரும் இன்றைக்கு ஒருவராக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆமென் சொல்லுங்களேன். இன்றைக்கு அவர்களை இருவரையும் இரண்டு பேராக பார்க்கக்கூடாது, ஒன்றாகத்தான் பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒரு பெண்ணை ஈன்று அந்த பிள்ளையை வளர்த்து அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்து இந்த அன்பு மகள் சுனிதாவை விக்னேஷ் டேனியலுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு பிள்ளையாக கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறதான சுனிதாவுடைய அப்பா, அம்மா, அண்ணன், தாய் மாமன்கள், சொந்தங்கள், இரத்த உறவுகள், சபை, சபை பாஸ்டர் எல்லாரும் சேர்ந்து இந்த பிள்ளையை என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஒரு வீட்டில் கொண்டு வாழ வைப்பதற்காக, வாழ விடுவதற்காக அந்த பிள்ளையை நமக்கு ஒரு பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாள் முதல் சுனிதா என்ற எஸ்தரை விக்னேஷ் டேனியலும் அவருடைய பெற்றோரும் அவருடைய உடன்பிறப்புகளும் சொந்த பந்தங்களும் இரத்த உறவுகளும் அவளை சுனிதாவை வந்துட்டு ஒரு மகளாகத்தான் பார்க்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு கணவன் மனைவி குடும்பமாக இருந்திருக்கிறாங்க, ரொம்ப நேசத்தோடு பாசத்தோடு. அப்போ மனைவி வந்துட்டு கணவனை வந்துட்டு சோதனை பண்ண வேண்டும். இவர் என்னை நேசிக்கிறாரா அல்லது அவங்க அம்மாவை நேசிக்கிறாரா என்பதை குறித்து ஒரு டெஸ்ட். அப்போ எதிர்பாராத நேரத்தில் அந்த மனைவி வந்து கணவனை பார்த்து கேட்கிறா, ஏங்க நீங்கள் வந்து என்னையே நேசிக்கிறீங்களா அதிகமாக, இல்லைன்னா உங்கள் அம்மாவை நேசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. இப்போ இவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து உன்னைத்தான் நேசிக்கிறேன், உன்னைத்தான் நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறுபடியும் அவர் இனி ஒரு கேள்வி கேட்பேன், நீங்கள் கோவப்படாதீங்க, இனி மறுபடியும் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்ட்டு, நானும் உங்கள் அம்மாவும் ஒரு காட்டுப்பாதையில் என்ன செய்கிறோம், நடந்து போகிறோம். திடீரென்று சொல்லி ஒரு கரடி வருதுங்க. கரடி வரும்போது என்ன பண்ணிட்டோம், நானும் உங்கள் அம்மாவும் கரடிக்கு பயந்து போய் ஒரு கிணத்துக்குள்ள குதிச்சுட்டோம். அப்போ நீங்கள் முதல்ல என்னையை காப்பாற்றுவீங்களா இல்லை உங்கள் அம்மாவை காப்பாற்றுவீங்களான்னு கேட்டோம். இவர் என்ன சொல்லியிருக்கணும், ரெண்டு பேரையும் காப்பாற்றுங்கன்னு சொல்லியிருக்கணும். இவர் என்ன பண்ணிட்டாரு, எங்க அம்மாவை தான் முதல்ல காப்பாற்றுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க பிரச்சனை. சண்டை வர்றதுக்கு சொல்லியா கொடுக்கணும். அதாவது நம்ம வீட்டுக்கு ஆம், ஆ, அழைப்பில்லாமல் வர வரக்கூடிய விருந்தாளி யார் தெரியுமா? அழைக்கப்படாத விருந்தாளி யார் தெரியுமா? சாத்தான். சாத்தானுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, இடம் கொடுக்க கூடாது. சாத்தான் நூதன முறையில வீட்டுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, கூட்டு குடும்பத்துக்குள்ள, அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை எழுப்புறதுக்கு ஏகப்பட்ட பிளான் பண்ணுவான். அதற்கு நம்ம இடம் கொடுக்காம நம்ம எப்பவுமே யாருடைய கான்செப்ட்ல இருக்கணும், ஆண்டவருடைய அந்த துணையோடு, ஆண்டவருடைய உதவியோடு அவரோடு கூட இருந்தால் இந்த சாத்தான் உள்ள வர்றதுக்கு இடமே இல்லை. இப்ப தாய்க்கு பின் கவனிங்க, தாய்க்கு பின் யாருங்க? தாரம். தாய் வந்து ஒரு மகனை வந்து எப்படி அடிப்பா சொல்லுங்க? ஒரு தாய் வந்து ஒரு மகனை வந்து எதுக்கு எப்படி அடிப்பாங்க? சும்மா ஒரு குச்சியை வச்சு ஒரு தட்டு தட்டுவாங்க, அப்படிதானே? டேய் அதை பண்ணாடா, இதை பண்ணாத, அதை செய்யணாது. ஆனா தாரம் வந்து, அம்மா சுனிதா ஒன்னே சொல்லல, தாரம் வந்து தன்னுடைய கணவனை மாட்டை போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கும். நிறைய வீடுகள் நம்ம பார்க்கிறோம், டபிள்யூ டபிள்யூ டாட் காம் மாதிரி தான் இருக்கு பாருங்க. இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்ம வீடுகளில் நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு சொன்னா, இவங்க முழுக்க முழுக்க இவங்க எந்த பேஸ்ல இருக்குன்னு சொன்னா ஆண்டவர்.